ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா இந்தியாவில் இருக்க ஒரு சில பேங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கு வந்து மாறி மாறி சலுகைகளை வழங்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்க. இது நிறைய பேங்க்ல பார்த்தீங்கன்னா அமோகமாக இருக்குங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா எந்தெந்த பேங்க்ல எவ்வளோ எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஸோ எந்த பேங்க்ல நீங்கள் எஃப்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் நல்லா இருக்கும், இதெல்லாம் இந்த வீடியோ பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் பிடித்த சேமிப்பு வழிகளில் வந்து இந்த ஃபிக்ஸ்ட் டெபாசிட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்களுக்கு வந்து இந்த எஃப்டி இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்பவே பிடிக்குங்க. அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் சேமிக்க நினைக்கிறாங்களோ அந்த ஆறு மாதம் முதல் மூணு ஆண்டு வரை பார்த்தீங்கன்னா எஃப்டி டெபாசிட்டுக்கு வந்து வாடிக்கையாளர் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கவர்மெண்ட் செக்டர் பேங்க்லேயே வந்து எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எஃப்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, எஃப்டி டெபாசிட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் பிரைவேட் செக்டர் பேங்க்ல நீங்கள் பண்ணதாங்க நல்லது. ஏன்னா அங்கே தான் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ வாங்க நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா எந்தெந்த பேங்க்ல எவ்வளோ எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் ப்ரொவைட் பண்ணுறாங்க பார்க்கலாங்க. டெக்ஸ்ட் ஓரியன்டாக பார்க்கலாங்க. கண்டிப்பாக எஃப்டி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு, டெபாசிட் பண்ணுறவங்களுக்கு இந்த தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.